الحمد لله رب العالمين، إله الأولين والآخرين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وقال نبينا صلى الله عليه وسلم: إن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، شر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار، أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுடைய வருகைகளை கபூல் செய்து கொள்வானாக, உங்களுடைய பாவங்களை மன்னிப்பானாக, நாளை மறுமையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடன் ஒன்று சேர்த்து வைப்பானாக. அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, திட்டமாக நாம் படைக்கப்பட்டு விட்டோம். லகத் ஹலகல்லாஹு ஜமீஅன், அனைத்தையும் அல்லாஹ் படைத்து விட்டான். இந்த படைப்பின் நோக்கங்களை நாங்கள் பார்க்கும் பொழுது அல்லாஹ் தஆலா இவ்வாறாக குர்ஆனில் கூறுவான், வமா ஹலகத்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதுன். இந்த மனித வர்க்கத்தையும் இந்த ஜின் வர்க்கத்தையும் என்ன வணங்குவதற்காக அன்றி வேறு எதற்காகவும் நாம் படைக்கப்படவில்லை என்று தெல்ல தெளிவான முறையில் அல்லாஹ் பேசுகிறான். அப்ப எங்களுடைய வாழ்நாள் முழுவதும் இபாதத்திலே கழிக்க வேண்டும் என்று கேட்டால், ஆம், இபாதத்தாகத்தான் கழிக்க வேண்டும். அப்பொழுது எங்களுக்கு மனைவி, மக்கள், வியாபாரம், மற்ற இதர காரியங்கள் எல்லாம் செய்யக்கூடாது என்று கேட்டால் செய்யலாம். ஒரு மனிதன் எப்பொழுது இஸ்லாத்தை ஏற்று அவன் இஸ்லாத்தின் பிரகாரம் அவனுடைய வாழ்க்கையை அமைத்து கொண்டால் அவனுடைய அனைத்து காரியங்களும் இபாதத்தாக மாறிவிடும். உதாரணத்துக்கு ஒரு மனிதன் முஸ்லீமாக ஆகிறான் என்று சொன்னால் அவன் பிற முஸ்லிமை பார்த்து சிரிப்பதும் புன்முறுவல் கூர்ப்பதும் ஒரு இபாதத். ரோட்டில் கடக்கக்கூடிய நோய்வினை தரக்கூடிய ஒரு புகழை அகற்றுவதும் ஒரு இபாதத். தன்னுடைய குடும்பத்திற்காக ஹலாலான முறையில் வியாபாரம் செய்வதும் ஒரு இபாதத். ஹலாலான முறையில் வேலை பார்ப்பதும் ஒரு இபாதத். தொழுகை, ஜகாத், நோன்பு இது மட்டும் இபாதத் அல்ல. இஸ்லாத்தின் அடிப்படையில் இஸ்லாம் சொல்லக்கூடிய விதத்தில் தன்னுடைய வாழ்நாளை நாம் அமைத்துக் கொண்டோம் என்று சொன்னால் இவை அனைத்தும் எங்களுக்கு இபாதத்தாக மாறிவிடும்.
இத்தனை அனைத்தும் சிறப்பம்சங்களும் எப்பொழுது ஒரு மனுஷனுக்கு கிடைக்கிறது என்று சொன்னால், எப்போது அவன் முஃமினாக மாறுகிறானோ அப்பொழுதுதான் இவ்வளோ சிறப்புகளும் அவனுக்கு கிடைக்கிறது. ஆக கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் இந்த உலகத்தில் எல்லா நிஅமத்துகளையும் கொடுத்திருக்கட்டும், ஆனால் அவனுக்கு ஈமான் என்ற பாக்கியத்தை கொடுக்கவில்லை என்று சொன்னால் அவன் இந்த உலகத்தில் மிகவும் நஷ்டவாளி. அதே ஒரு மனிதனுக்கு எந்தவித நிஅமத்தையும் அவனுக்கு கொடுக்கவில்லை, இல்லல் ஈமான், ஈமானை தவிர எதையும் அவனுக்கு கொடுக்கவில்லை என்று சொன்னால் இந்த உலகத்தில் மிகப்பெரிய பாக்கியசாலி அவனாகத்தான் இருப்பான். அதனால் ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய செல்வத்தில், அல்லாஹ் வழங்கியிருக்கக்கூடிய நிஅமத்திலேயே ஆக சிறந்த நிஅமத் என்று சொன்னால் அல் ஈமான். காரணம், எத்தனை நபிமார்களும் குடும்பத்தார்களுக்கும் இந்த ஈமானுடைய பாக்கியம் கிடைக்கவில்லை. எத்தனையுடைய நபியுடைய பாதுகாத்த அபு தாலிபுக்கு கூட இந்த ஈமானுடைய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுக்கவில்லை. மாறாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உங்களுக்கும் எனக்கும் இந்த ஈமானுடைய பாக்கியத்தை தந்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். நாம் அதிகம் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த ஈமான் எங்களிடத்தில் வருவதற்கு எவ்வளவு சஹாபாக்கள் பாடுபட்டார்கள் என்பதை நாம் தெல்ல தெளிவாக அறிந்த ஒரு விஷயமே. பிலால் இப்னு ரபாஹா ரலியல்லாஹு அன்ஹு, ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு, இந்த இரண்டு சஹாபாக்கள் இந்த சமூகத்தில் சோதித்ததை போன்று வேற எந்த மனிதர்களும் இந்த ஈமானுக்காக சோதிக்கப்படவில்லை. அவ்வளோ சோதனைக்கு பிறகு, அவ்வளோ ரத்த ஓட்டுதலுக்கு பிறகு, அவ்வளோ உயிர்கள் பறிக்கப்பட்ட பிறகு இன்றைக்கு இந்த ஈமான் எங்களிடத்தில் வந்தடைந்திருக்கிறது. இந்த ஈமானை நாங்கள் பாதுகாக்க வேண்டும். இந்த ஈமானை அதிகரிக்கக்கூடிய செயல்பாடுகளை நாங்கள் முற்படுத்தி செய்ய வேண்டும். இது எங்கள் மீது கடமை. ஈமானை பாதுகாப்பது எங்கள் மீது கடமை. ஈமானை அதிகரிக்கக்கூடிய காரியங்களை செய்வது எங்கள் மீது கடமை. அதே மாதிரி ஈமானுடன் மரணிப்பதும் எங்கள் மீது கடமை. வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். நீங்க முஸ்லிம்களாக தவிர வேற எதை நீங்க யாரையும் நீங்க மரணித்திட வேண்டாம். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ஈமானுடைய பாக்கியம் எங்களிடத்தில் இன்றைக்கு இருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். நாளைக்கு இருக்குமா என்று கேட்டால் சந்தேகம்தான். எவ்வளவு பெரிய உறுதியாளராக இருந்தாலும் சரி, அல்லாஹ் தஆலா வழி கெடுக்க நாடிவிட்டால் யாரையும் வழி கொடுக்க முடியாது. அவன் வழி கொடுக்க நாடிவிட்டால் அவர்களை யாரும் வழி கெடுக்கவும் முடியாது. சில உதாரணங்களை நாங்கள் பார்ப்போம். ரொம்ப இல்லை, எங்களுடைய கும்பகோணத்துல உள்ள சில கிராமங்கள். என்னுடைய நண்பர் ஒருவர் தப்லீக் ஜமாத்துல சென்றிருக்கிறார், அஸ்தராத்துடைய ஜமாத்தோட சென்றிருக்கிறார். இந்த கும்பகோணத்துடைய பகுதிகளில் சில கிராமத்தின் பக்கம் பெண்களோட ஜமாத்து சொல்றாங்க.
நிலைமைகள் என்னன்னு பார்த்தோம்னு சொன்னா, பெண்கள் ஒரு வீட்டை சந்திப்பதற்காக போறாங்க. அங்க போய் ஒரு பெண்ணுடைய வீட்டாரை தட்டி, இந்த மாதிரி அல்லாஹ்வோட பாதையில வந்திருக்கிறோம் அப்படின்னு ஒரு வார்த்தையை தான் சொன்னான். உடனே அந்த வீட்டில் இருந்த பெண்மணி, போதும் போதும் நிப்பாட்டுங்க, நான் நேற்று வரைக்கும் ஃபஜர் தொழுதேன், லொஹர தொழுதேன், அசரை தொழுதேன், மகரிபை தொழுதேன், இஷாவை தொழுதேன், இன்றைய நான் ஒரு கிறிஸ்தவ மதத்தை ஏற்றுவிட்டேன். இன்றைய நான் ஒரு கிறிஸ்தவ மதத்தை ஏற்றுவிட்டேன். அல்லாஹ் பாதுகாக்கணும். அல்லாஹ் அந்த விஷயங்களை விட்டு அல்லாஹ் எங்களை பாதுகாப்பாங்க. கண்ணியத்துக்குரியவர்களே, பாருங்கள், 5 வேளை தொழுத ஒரு பெண்மணி நேற்றைய தினம் இஸ்லாத்தை ஏற்றிருந்தார், மறுநாள் இஸ்லாத்தை விட்டு வெளியேறிவிட்டார். அதே பக்கத்து வீட்டாருடைய இடத்தில் போகும் பொழுது கணவன் இழந்த அந்த பெண்மணி, கணவன் இழந்த ஒரு பெண்மணி பக்கத்து வீட்டால் வசித்து வர்றான். அவனுக்கு கடுமையான கடன் சுமை, கணவர் இல்லை. இவ்வளவு நாள் ஜமாத்தாட்டி எல்லாம் போய் கேட்டிருக்கிறாங்க, உதவி யாரும் செய்யல. உடனே இந்த கிறிஸ்தவர்கள் என்ன செய்யறாங்க, தாவா பணி அவங்க ரொம்ப நம்மளோட ரொம்ப ஃபாஸ்டா செய்வாங்க. தாவா பணிகளை நீங்க மலை பகுதியெல்லாம் நீங்க போய் பார்த்தா தெரியும், இரவு பகலா என்ன செய்வாங்க, தாவா செஞ்சு கொண்டே இருப்பாங்க. இந்த கிறிஸ்தவ மதத்தை ஏற்க சொல்லி பெரும் ஒரு முயற்சிகள் நடத்தாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அவங்க போய் என்ன செய்யறாங்க, அந்த கணவன் இல்லாத அந்த வீட்டுல உதவி செஞ்சு அவங்க இஸ்லாத்தை ஏற்க வலியுறுத்தல. இந்த பெண்மணி சொல்றாங்க, இந்த பெண்மணி சொன்னது மாதிரி சொல்லி, நான் 5 வேளையும் தொழக்கூடியவள் தான், இவ்வளவு நாள் நான் சிரமப்பட்டு கொண்டிருந்தேன், ஆனா இன்றைய நாள் இந்த கிறிஸ்தவர்கள் தான் எனக்கு வந்து கடன் சுமைகளை நீக்கினார்கள், அவருக்கு நன்றி செலுத்தும் விதமாக நான் அவருடைய மதத்தை ஏற்றுவிட்டேன், வேற எதுவும் என்னிடத்தில் பேச வேண்டாம் அப்படின்னு கூறிவிட்டார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, இன்றைக்கு நாம் ஈமானோடு இருக்கலாம், நாளைக்கு நாங்கள் ஈமானோடு இருப்போம் என்று சொன்னால் சந்தேகம். அல்லாஹ் இடத்தில் நாங்கள் துஆ செய்ய வேண்டும். எங்களுடைய ஜமாத்துல மிகப்பெரிய ஒரு பலகீனம் என்னவென்று சொன்னா, தொழுகைக்கு பிறகு துவா இல்லை ஒரே காரணத்திற்காக எங்களுடைய வாழ்நாளையே துவா இல்லாம போச்சு. இன்னைக்கு உலமாக்கள் கவலைப்படக்கூடிய, தௌஹீது சார்ந்த உலமாக்கள் கவலைப்படக்கூடிய விஷயம் என்னவென்று சொன்னால், ஒரு தௌஹீதுவாதி எப்பொழுது கடைசியாக அல்லாஹ் இடத்தில் துவா செய்தான் என்பதை தெரியவில்லை. காரணம், தொழுகைக்கு பின்னால் துவா இல்லை. சரிதான், இல்லைதான், அதனால் துவாவே இல்லை என்று கிடையாது. ஆனா துவாவே நாங்கள் செய்ய மறுக்கிறோம். அல்லாஹ் தஆலா கேட்கும்படி நபியிடத்தில் கேட்கும்படி அல்லாஹ் தஆலா கட்டளையிடுகிறான். ரப்பனா லா துஸு குலூபனா பஅத இத் ஹதைதனா வஹப் லனா மின் லதுன்க ரஹ்மா. இறைவா, ஹிதாயத்து கிடைத்த பிறகு, நேர்வழி கிடைத்த பிறகு அதிலே விட்டும் என்னுடைய உள்ளம் புரளுவதை விட்டும் நான் உன்னிடத்தில் பாதுகாப்பு தேடுகிறேன், உன்னுடைய அருளை என் மீது கொடு. நாங்கள் துவா செய்ய வேண்டும். பத்ருடைய யுத்த காலம் ஆயுதத்தை கொண்டு நாங்கள் வென்றோமா அல்லது துவாவை கொண்டு வென்றோமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடும் பிரார்த்தனைகள் இருந்தார்கள்.
குறைஷிகள், அந்த குஃபார்கள் எல்லாம் ஆயிரக்கணக்கான நபர்கள். ஆனா முஸ்லிம் சமுதாயம் பார்த்தோம் என்ன சொன்னால் வெறும் 300 சொச்சம் சஹாபாக்கள். அல்லாஹ் வெற்றியை கொடுத்தான். எதன் மூலியமாக? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துஆ மூலியமாக. இந்த துஆவை கொண்டு ஒரு மிகப்பெரிய ஒரு படையை அல்லாஹ் தஆலா வெற்றி எங்களுக்கு கொடுத்தான். ஆனா எங்களுடைய காலங்களும் ஒரு பத்ருடைய போர்க்களம் தான். இந்தியாவில வாழக்கூடிய ஒவ்வொரு நாளும் பத்ருடைய யுத்தக்களம் போன்றுதான் இருக்கிறது. ஒவ்வொரு சட்டங்களும் முஸ்லிம்களுக்கு எதிராக அமைந்து கொண்டிருக்கிறது. ஹதீஸும் அதே தான் பேசுகிறது. ஒவ்வொரு வருடமும் இந்த வருடத்தை விட வரக்கூடிய வருடம் சோதனைகள் அதிகமாகத்தான் இருக்கும், அதிகமாகி கொண்டுதான் இருக்கும். இதிலிருந்து நாங்கள் தப்பிக்கக்கூடிய ஒரே வழி துவா மாத்திரம்தான். ஈமான் இருந்து ஈமான் அதிகரிக்கக்கூடிய காரியங்களை செய்து ஈமானை பாதுகாக்கக்கூடிய விடயங்களை நாங்கள் பாதுகாத்தால் தான், முற்படுத்தினால் தான் இந்த விடயத்தில் நாங்கள் இனி வெற்றி கொள்ள முடியும். இல்லை என்று சொன்னால் அந்த நிலைமை எங்களுக்கும் ஒரு நாள் வந்துவிடும். அல்லாஹ் எங்களை பாதுகாப்பானாக. அதே போன்று ஒரு மார்க்க அறிஞர், ஒன்று முன்னாடி சொல்லப்பட்ட ஒரு சம்பவம் தான், ஞாபகப்படுத்துவதற்காக கூறுகிறேன். ஒரு சவுதியை சார்ந்த ஒரு மார்க்க அறிஞர், எல்லா துறையிலும் தேர்ச்சி பெற்றவர். ஹதீசுடைய துறையிலும் சரி, தப்சீருடைய துறையிலும் சரி, மிகப்பெரிய எழுத்தாளரும் கூட. அவரை கொண்டு பல நபர்கள் இஸ்லாத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். ஆனால் அவருடைய இறுதி காலகட்டத்தில் இஸ்லாத்துக்கு எதிரிகளாக மாறிவிட்டார்கள், இஸ்லாத்தை விட்டு வெளியேறி விட்டார்கள். ஒரு மார்க்க அறிஞர், எல்லா துறையிலும் தேர்ச்சி பெற்ற ஒரு மார்க்க அறிஞர் இஸ்லாத்தை விட்டு வெளியேறி இவர் எங்கெங்கெல்லாம் இஸ்லாத்தை போய் பரப்பினாரோ, எங்கெங்கெல்லாம் அவர் இஸ்லாத்தை போய் எத்தி வைத்தாரோ, அங்கெங்கெல்லாம் இஸ்லாத்துக்கு எதிராக சாட்சி சொல்லக்கூடியவராக மாறிவிட்டார். அல்லாஹ் பாதுகாக்கணும். ஒரு அறிஞருக்கு இந்த நிலைமை என்று சொன்னால், ஒரு மார்க்கத்தை படித்த அறிஞருக்கு இந்த நிலைமை என்று சொன்னால், நீங்களும் நாங்களும் யோசித்து பார்க்க வேண்டும். ஈமானின் நிலையாக இருப்பதற்கு அல்லாஹ்வை நாங்கள் பயந்திருக்க வேண்டும், அல்லாஹ்வை பயந்து கொண்டிருக்க வேண்டும். இந்த ஈமான் எங்களுக்கு லேசாக கிடைக்கவில்லை. பல உயிர்கள், பல இரத்த ஓட்டுதலுக்கு பிறகு இந்த ஈமானுடைய பாக்கியம் எங்களுக்கு கிடைச்சிருக்கிறது. ஆனால் அற்ப லாபத்துக்காக இன்றைக்கு இந்த இஸ்லாத்தை விட்டு வெளியேறுகிறார் என்று சொன்னால் மிகவும் மனதுக்கு கவலை அளிக்கக்கூடிய விடயமாக இருக்கிறது. முதலில் நான் என்னை பற்றி கவலை கொள்ள வேண்டும். நான் இந்த ஈமானில் எந்த தரத்தில் இருக்கிறேன்? நான் இன்றைய நாள் ஒவ்வொரு நாள் இரவிலும் நான் உறங்க செல்வதற்கு முன்பாக என்னுடைய ஈமான் எந்த நிலைமையில் இருக்கிறது, என்னுடைய அமல்கள் எந்த அளவுக்கு அதிகப்படுத்தியிருக்கிறேன், இந்த நாளில் நான் எவ்வளவு பாவங்களை செய்திருக்கிறேன், எவ்வளவு அல்லாஹ் தடுத்த காரியங்களை நான் செய்திருக்கிறேன் என்பது ஒவ்வொரு நாள் இரவிலும் ஹாசிபு அன்ஃபுசக்கும் கபுல அன் துஹாசபு, உங்களுக்கு கேள்வி கணக்கு கேட்கப்படுவதற்கு முன்னால் உங்களை நீங்களே கேள்வி கேட்டுக் கொள்ளுங்கள்.
யோசித்து பார்க்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் என்னை விட்டு கலைந்து கொண்டிருக்கிறது. மரணத்துடைய நேரம் நெருங்கிக் கொண்டிருக்கிறது, மறுமையுடைய நேரமும் நெருங்கிக் கொண்டிருக்கிறது. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, ஈமான் அதிகரிக்கக்கூடிய காரியங்கள் முதல் காரியம் வைதா, அல்லாஹ் கூறுகிறான், வைதா துலியத் அலைஹிம் ஆயாத்துஹு ஸாதத்ஹும் ஈமானா. அந்த ஈமான், அந்த முஃமின்கள், அந்த இறை நம்பிக்கை கொண்ட அந்த முஃமின்கள் குர்ஆன் வசனம் அவரிடத்தில் ஓதி காமிக்கப்பட்டால் அவருடைய ஈமான் அதிகரிக்கும். எங்களுடைய எனக்கும் குர்ஆனுக்கும் மத்தியில தொடர்பு எந்த அளவுக்கு இருக்கிறது? சிலர் ரமதான் டு ரமதான் குர்ஆனுடைய தொடர்பு ஏற்படுகிறது. எத்தனை நபர்களை இன்றைக்கு நான் குர்ஆன் ஓதியிருக்கிறேன், எத்தனை ஜுசுகள் நான் ஒவ்வொரு நாளும் முடிக்கிறேன், என்னுடைய நேரங்கள் எதன் பிரகாரம் கழிந்து கொண்டிருக்கிறது? நாங்கள் கவலைப்பட வேண்டும். இந்த காரியங்கள் எல்லாம் நாங்கள் முற்படுத்தினால்தான் இந்த ஈமான் எங்களை விட்டு பறிபோகாம இருக்கிறதற்கு, தக்க வைத்துக் கொள்வதற்கு மிகப்பெரிய காரணம் அல்லாஹ்வுடைய அச்சம் என்னிடத்தில் வர வேண்டும். அல்லாஹ்வுடைய வசனத்தை நாங்கள் அதிகமாக ஓதக்கூடியவராக ஆக வேண்டும். கண்ணியமானவர்களே, இன்றைக்கு இந்த ஈமானுடைய பாக்கியம் எங்களுக்கு மிகவும் லேசானதாக இருக்கிறது. ஒரு காலம் இருந்தது, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற வார்த்தையை சொன்ன ஒரே காரணத்திற்காக பாலைவனத்தில் ஆடைகள் எல்லாம் கலட்டிவிட்டு அந்த சுடும் மணலில் போட்டு பெரும் பெரும் பாறாங்கல்லை அவர்கள் மீது வைத்தார்கள். எந்த இஸ்லாத்தை விடுவதற்காக அல்ல, லா துஸா என்று மட்டும் கூறு. பிலால் இப்னு ரபாஹா ரலியல்லாஹு அன்ஹு படுக்கப்பட வைக்கும் பொழுது, யா பிலால், நீ இஸ்லாத்தில் பிரகாரம் இருந்துக்கோ, ஆனா இவர்கள் எல்லாம் பார்க்கும்படி லா துஸா மட்டும் என்று ஒரு வார்த்தையை மட்டும் கூறு, நான் உன்னை விட்டு விடுகிறேன், விடுதலையும் செய்து விடுகிறேன். அந்த காலத்தில் விடுதலை செய்வது எப்படின்னா சொர்க்கம் கிடைச்சது போன்றி அவ்வளோ ஒரு சுதந்திரம் அவங்களுக்கு கிடைச்சிரும். நிரந்தரமா சுதந்திரம். இன்னைக்கு நம்ம சுதந்திரமா இருக்கிறனால அதோடைய மகிமை எங்களுக்கு தெரியல. அந்த அடிமைத்தனத்திலிருந்து ஒரு சுதந்திரம் கிடைக்கிறது. நீ இஸ்லாத்தில் இருந்துக்கோ, ஆனா லா துஸா மட்டும் என்ற கூறு. பிலால் இப்னு ரபாஹா ரலியல்லாஹு அன்ஹு கூறினார்கள், இந்த நாவுக்கு அஹதுன் அஹத் இந்த வார்த்தையை தவிர வேற எந்த வார்த்தையும் கூறுவதற்கு சக்தி கெட்டதாக மாறிவிட்டது. அல்லாஹ் அக்பர். எவ்வளவு கட்டும் சோதனை. உடனே உமையா கூறினான், யா பிலால், நீ மட்டும் இந்த வார்த்தையை கூறவில்லை என்று சொன்னால் ஒட்டுமொத்த அரபு உலகமும் திரும்பி பார்க்கும் வகையில் உன்னை நான் சித்திரவதை செய்வேன். பொறுமையாக பிலால் இப்னு ரபாஹ் ரலியல்லாஹு இருந்துவிட்டு கூறினார்கள், யா உமையா, யா உமையா, ஒட்டுமொத்த அரபுலகம் இல்ல, ஒட்டுமொத்த உலகமும் திரும்பி பார்க்கும் என்னுடைய இந்த சகிப்புத்தன்மையை, என்னுடைய இந்த பொறுமையை கண்டு அஞ்சு கொள்ளும் என்று அவர்கள் கூறினார்கள். இறுதி வரையிலும் அவர்கள் அஹதுன் அஹத், அஹதுன் அஹத், அஹதுன் அஹதே வார்த்தையிலேயே நிலைத்திருந்தார்.
ஈமானுடைய பாக்கியத்தை உணர்ந்த மனிதர்கள் அவர்கள் எல்லாம். ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய வாழ்க்கை வரலாறுகளை படிக்கும் பொழுது கண்ணீர் வராததுதான் ஒரு குறையாக இருக்கும். அல்லாஹ் அக்பர். அவருடைய முதுகுத்தண்டு அவருடைய மரணிக்கும் பொழுதும் அவருடைய முதுகுத்தண்டு எப்படி இருக்கும் சொன்னா ஒரு போர்வையை போத்தி வச்ச மாதிரி தான் இருக்கும். அவங்களுடைய எப்படி சோதிக்கப்பட்டாங்கன்னு சொன்னா, பாலைவனத்துல கிடக்கக்கூடிய அந்த கற்களை எல்லாம் எடுத்து நெருப்ப மூட்டி நெருப்ப கங்கங்களாக மாறிவிட்டது அந்த கற்கள் எல்லாம். அதே போன்று மீன் உரசுவதை போன்று அந்த ஹப்பாப் ரலியல்லாஹுடைய ஆடையை கலட்டி விட்டு உரசக்கூடியவராக ஆக்கினாங்க. எந்த அளவுக்கு ஹப்பாப் ரலியல்லாஹு கூறுறாங்க, நான் அந்த மாதிரி உரசுப்படும் பொழுது என்னுடைய சதையிலிருந்து வரக்கூடிய இந்த நீர் அந்த நெருப்பு கங்கங்களாக மாறி அந்த கற்களை அணைத்து விடும். அல்லாஹ் அக்பர். யாருக்கு இந்த சோதனை எங்களுக்கு கிடைத்தது? நாங்கள் யோசித்து பார்க்க வேண்டாமா? ஷாமுடைய போர் நினைக்கிறேன். அந்த ஒரு நாட்டு வெற்றி கொள்வதற்கு இஸ்லாம் நுழைய வேண்டும் என்பதில் ஒரு பேராவலில் 8000 சஹாபாக்கள் உயிர் கைப்பற்றப்பட்டுச்சு. கிட்டத்தட்ட 8000 சஹாபாக்கள். இன்றைக்கு பார்க்கலாம், அற்ப லாபத்திற்காக இன்னைக்கு இஸ்லாத்தை விட்டு வெளியேறி கொண்டிருக்கிறார் நம்முடைய சமுதாயம். எங்கும் கிடையாது. எங்கள் ஊரில் வசிக்கக்கூடிய இந்த பக்கத்து கிராமங்களில் போய் இங்க உடைய நாடு முடச்சிக்கெல்லாம் போய் பார்த்தோம்னு சொன்னா, நோன்பு வச்சு இங்க நோன்பு நேரத்துல போய் முலாக்கத்து போறாங்க நம்ம ஊர்ல இருந்து. நம்முடைய கார்குசாரி கேட்கும் பொழுது மிகவும் கவலை அளிக்கக்கூடியதாக இருக்கிறது. நோன்பு வச்சுக்கொண்டு சாப்பிடுங்களான்னு கேட்கிறாங்க. நோன்பு வச்சா சாப்பிட மாட்டீங்களா? அப்ப தண்ணி குடிங்க. நோன்பு வச்சா சாப்பிட அப்ப தண்ணி குடிங்க, ஜூஸ் ஏற்பாடு பண்றாங்க, அந்த ஜூஸ் குடிங்க. முஸ்லீமோட நிலைமை எங்கும் கிடையாது. இங்க இருக்கக்கூடிய முடச்சிக்காடு உடைய நாடுடைய நிலைமை இது. ஜும்மாக்கு மட்டும் வருவாங்க. அது எப்படி வருவாங்கன்னா, சிலர் வந்து அந்த ஜும்மா மட்டும் கேட்டுட்டு அந்த நம்ம ஊர்ல ஜனாச துறையில வாசல்லே உட்காந்துட்டு போயிடுவாங்கல்ல சிலர். அதே மாதிரி இந்த ஜும்மா பயானை மட்டும் கேட்டு போகக்கூடியவங்களும் இருக்கிறாங்க. இது இன்றைய முஸ்லீம்களுடைய நிலைமை, அவல நிலை. எத்தனை தியாகங்களுக்கு மத்தியில் கொடுக்கப்பட்ட அந்த இஸ்லாத்தை இந்த நிலைமையை நாங்கள் ஆக்கி வைத்திருக்கிறோம். நான் என் மீது முதலில் கவலைப்பட கொள்ள வேண்டும். நான் எவ்வாறாக இருக்கிறேன்? என்னுடைய ஈமான் இந்த தரத்தில் இருக்கிறது. என்னுடைய ஈமானை கொண்டு கபருடைய ஈடேற்றத்தை அடைவேனா? என்னுடைய ஈமானை கொண்டு மஹ்ஷர் மைதானத்தில் கேட்கப்படும் கேள்விகளுக்கு பதில் சொல்வேனா? என்னுடைய ஈமானை கொண்டு அந்த சிராத்தல் முஸ்தகிம் பாலத்தை நான் அடைவேனா? நான் என்னை பற்றி கவலைப்பட வேண்டும். கண்ணியமானவர்களே, இந்த ஈமான் எங்களிடத்தில் இன்றைக்கு இருக்கிறது, அல்ஹம்துலில்லாஹ். நாளைக்கு இருப்பதற்கும் மறுநாள் நிலைத்திருப்பதற்கும் அந்த ஈமானுடன் மரணிப்பதற்கும் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்யுங்கள்.
ரப்பனா லா துஸு குலூபனா பஅத இத் ஹதைத்தனா வஹப் லனா மின் லதுன்க ரஹ்மா. ஒவ்வொரு தொழுகையிலையும் நீங்கள் சுஜூதுகளில் கேளுங்கள், அல்லாஹ்விடத்தில் ஹிதாயத்தை பிச்சையை கேளுங்கள். ஹிதாயத்து மிகவும் முக்கியம். இல்லை என்று சொன்னால் நான் என்ன வெற்றி அடைவேன்? லா இலாஹ இல்லல்லாஹ் அந்த கலிமா என்னை விட்டு சென்று விட்டால் எனக்கு என்ன இருக்கிறது? எனக்கு என்ன அடையாளம்? கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த மாதிரி காரியங்களை எல்லாம் விட்டு பாதுகாப்பதற்கு நாங்கள் அதிகம் அதிகம் துஆ செய்ய வேண்டும். துஆ மட்டும்தான் எங்களுக்கு ஆயுதம். துஆ மட்டும்தான் எங்களுக்கு ஆயுதம். துஆ கேட்கக்கூடிய நல்ல மக்களாக உங்களையும் என்னையும் ஆக்கருள் புரிவானாக. الحمد لله، الحمد لله رب العالمين، إله الأولين والآخرين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. கண்ணியத்துக்குரியவர்களே, ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு மரண தருவாயில் பேசிய சில வார்த்தைகள், ஈமானுடைய அதிகரிக்கக்கூடிய சில வார்த்தைகள். ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, எனக்கு மிகவும் பிடித்த ஒரு பெண்மணி, நான் அவளை திருமணம் முடித்து அவளுடன் அன்று இரவு நான் தனிமையில் இருப்பதை விட நாளைக்கு போர் நடக்கும் என்பதை அந்த இரவில் நான் தனிமையில் இருப்பதுதான் எனக்கு மிகவும் விருப்பமானது என்று கூறுவார்கள். அல்லாஹ் அக்பர். உலகத்துடைய உச்சகட்ட சந்தோஷத்தையும் அதே உலகத்துடைய உச்சகட்ட நஷ்டத்தையும் கொண்டு போய் வைக்கிறார்கள், கஷ்டத்தையும் கொண்டு போய் வைக்கிறார்கள். அல்லாஹ் அக்பர். பாருங்கள், ஈமானுடைய அந்த வார்த்தைகள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களா ஊட்டப்பட்ட மனிதர்கள். அவர் கூறுகிறார், லக்கத் தலப்துல் கத்ல, நான் எத்தனையோ போர்களை போர் புரிந்திருக்கிறேன், அங்கேயெல்லாம் என்னுடைய மரணத்தை நான் தேடினேன், நான் கொல்லப்படுவதை தேடினேன். நாங்களே தேடுவதை போன்றல்ல, நாங்கள் தேடுவோம் ஏதாவது ஒரு கடுமையான சோதனை அல்லது ஏதாவது ஒரு சோதனை வந்துட்டான்னு சொன்னா, அல்லாஹ் ஏன் என்ன மூத்தாக்காம வச்சிருக்கிறான், அல்லாஹ் என்ன மரணித்து வைத்திருக்கலாமே, எனக்கு வாழ விருப்பமே இல்லை, இதைத்தான் நாங்கள் கூறுவோம். ஆனா அவர்கள் கூறியது ஷஹாதத்தை.
லகது லகைத்து கதா வகதா ஜஹ்ஃபன். அபூதரே, நான் எத்தனையோ போர்களில் கலந்து கொண்டிருக்கிறேன், அங்கே எல்லாம் என்னுடைய அந்த ஷஹாதத்தை தேடினேன். என்னுடைய உடம்பை பாருங்கள் அபூதரே, காயம் இல்லாத ஒரு இடம் இருக்கிறதா? வாள்கள் படாத ஒரு இடம் இருக்கிறதா? அம்புகள் படாத ஒரு இடம் இருக்கிறதா? அபூதரே, என் உடம்பை பாருங்கள், இந்த காயங்கள் எல்லாம் அல்லாஹ்வுடைய ஷஹாதத்தை பெற்றுத்தரவில்லையே, இந்த அம்புடைய காயங்கள் எல்லாம் அல்லாஹ்வுடைய ஷஹாதத்தை பெற்றுத்தரவில்லையே. ஒரு வீரனுக்கு எப்படி பாயில் இங்கே மரணம் வருவது? அல்லாஹ் அக்பர். அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு அவர்கள் பதிவு செய்கிறார்கள், நான் தான் ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை குளிப்பாட்டினேன். ஆனால் அவர்களுடைய உடம்பில் காயப்படாத ஒரு இடம் கூட கிடையாது. முள்ளு குத்தக்கூடிய அளவுக்கு காயம்படாத ஒரு இடம் கூட கிடையாது என்ற வார்த்தைகளை பாருங்கள். சுப்ஹானல்லாஹ், முள்ளு குத்தும் இடம் அளவிற்கு கூட காயம் இல்லாத ஒரு இடம் இல்லை. அவ்வளோ இடத்திலும் காயம், வாளால வெட்டப்பட்ட காயம், அம்புகளால் எரியப்பட்ட காயம், இதே போன்று பல காயங்கள் அவர் உடம்பில் இருந்தது. காரணம், இந்த இஸ்லாம் எல்லார் இடத்தில் சென்றடைய வேண்டும், எல்லா இடத்திலும் இந்த இஸ்லாம் நிலைத்திருக்க வேண்டும். அவர் ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அவர்கள் கூறினார்கள், என்னுடைய கரத்தால் இஸ்லாத்தை ஏற்ற ஒரு மனிதர் இரண்டே இரண்டு ரக்காயத்தை தொழுதார். அவர் அல்லாஹ்வுடைய பாதையில் போரிட்டார், ஷஹீதாகிவிட்டார். இன்றைக்கு சொர்க்கத்தில் சுற்றுக்குருவிகளை போன்று பறந்து கொண்டிருக்கிறார். ஆனால் நான் எத்தனை போர்களை கலந்து கொண்டும் அல்லாஹ் எனக்கு ஷஹாதத்தை தரவில்லையே என்று கவலைப்படக்கூடியவராக மாறினார். அந்த கவலையிலேயே மரணித்தார். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இவ்வளவு தியாகங்கள் எதற்காக? எங்களிடத்தில் இந்த ஈமான் வருவதற்காகத்தான். ஆனால் எங்களிடத்தில் ஈமான் இருக்கிறது. ஆனால் அந்த ஈமானை அதிகரிக்கக்கூடிய காரியத்திலேயோ அல்லது ஈமானை பாதுகாக்கக்கூடிய காரியத்திலேயோ நாங்கள் செயல்படுவது மிகவும் பொடுபோக்களாக நாங்கள் இருக்கிறோம். மற்ற ஜமாத்தினர்கள்லாம் பாருங்க, எல்லா அமல்களும் பர்ஃபெக்டா இருப்பாங்க, ஆனா அக்கீதா இருக்காது. ஆனா அக்கீதா அந்த தப்லீக் ஜமாத் மற்ற ஜமாத்துல நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா அக்கீதா சரியான முறையில் இருக்காது. அல்லாஹ் எங்க இருக்கிறான்னு கேட்டா அல்லாஹ் எங்க இருக்கிறான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அவங்கள்ட்ட அமலை பார்த்தோம்னு சொன்னா தஹஜ்ஜுத் இருக்கும், அதுக்கார் இருக்கும், தஸ்பிஹாத் இருக்கும், துஹாவுடைய தொழுகை இருக்கும், நஃபிலான வணக்கங்கள், எல்லா வணக்கங்களும் இருக்கும். ஆனா தௌஹீத்வாதிகள் எங்களிடத்தில் இதெல்லாம் இருப்பது இல்ல. மாஷா அல்லாஹ், அல்லாஹ் பாதுகாத்தாலே தவிர.
நீங்கள் ஆசைப்பட வேண்டும். இந்த அமல் ரீதியாக ஈமான் அதிகரிக்கக்கூடிய காரியங்களை நாங்கள் முற்படுத்தி செய்ய வேண்டும். அதை தான் அல்லாஹ் நாடுகிறார். ஈமானோட மரணிக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த உலகத்தில் நான் எதிலில் அதிகமாக செலவழிக்கிறேனோ அதன் பிரகாரம் தான் என்னுடைய மரணமும் வரும். ஒரு மனிதனுக்கு தொழுகையில் இன்பம் அதிகமாக இருக்கிறது, தொழுகையிலே நேரம் அதிகமாக கழிக்கக்கூடியவராக இருந்தார் என்று சொன்னால் இன்ஷா அல்லாஹ் தொழுகையில் தான் மரணிப்பார். ஒரு மனிதனுக்கு குர்ஆனில் ஓதுவது இன்பமாக இருக்கிறது, குர்ஆனில் தான் அவர் அதிக நேரம் செலவழிக்கக்கூடியவராக இருந்தார் சொன்னால் இன்ஷா அல்லாஹ் அவர் குர்ஆன் ஓதுவதில் தான் மரணிப்பார். யார் யார் எந்த இந்த உலகத்தில் அதிகமாக நேரம் செலவிடுகிறதோ அதுலதான் அதுல அவருக்கு மௌத்தும் இருக்கிறது. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, விஷயம் ஒன்றுதான், ஈமான் அதிகரிக்கக்கூடிய காரியங்களை நாங்கள் முற்படுத்த வேண்டும். ஈமானை பாதுகாக்கக்கூடிய காரியங்கள் நாங்கள் செய்ய வேண்டும். நாங்கள் நினைத்துக் கொண்டிருப்போம் ஈமானோட மரணிப்போம் என்பது எங்களுக்கு தெரியாது. நிலைமைகளை அல்லாஹ் புரட்டி விடுவான். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, ஈமான் அதிகரிக்கக்கூடிய காரியங்களை உங்க பேசக்கூடிய எனக்கும் கேட்கக்கூடிய உங்களுக்கும் அந்த வாய்ப்பினை அல்லாஹ் தஆலா தந்தருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வகீமுஸ் ஸலாத்.